அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாம் நம் உயிரினும் மேலான எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரம் தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும், மற்றும் குறிப்பாக நம் மீது கடமையாக்கப்பட்ட ஜும்மா தொழுகை நபி வழியில் அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கில் இங்கு ஒன்று குழுமிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்தை நல்வழிப்படுத்த வேண்டும், அவர்கள் எவ்வாறு நடந்தால் அவர்கள் நேர்வழியிலே இருப்பார்கள் என்ற அடிப்படையிலே அவர்களுக்கான நேர்வழியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையின் வாயிலாகவும் அல்லாஹுடைய தூதருடைய நற்போதனைகளின் வாயிலாகவும் மனித சமுதாயத்திற்கு காட்டித் தருகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு நற்பண்புகளை இந்த மனித சமுதாயத்திற்கு போதனை செய்திருக்கிறான். அதில் ஒரு நற்பண்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெற்றோர்களை பேண வேண்டிய விஷயங்களை பற்றி தன்னுடைய திருமறையில் பேசும் பொழுது, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், அவர்களில் ஒருவரோ அல்லது இருவரோ முதுமையை அடைந்து விட்டால் அவர்களை நல்ல முறையிலே மரியாதையான சொற்களோடு அவர்களை பராமரிப்பு செய்யுங்கள், அவர்களிடத்திலே சீ என்று கூட சொல்லாதீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய உபகாரங்கள் பற்றி உபதேசம் செய்கிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வக்ஃபில் லஹுமா ஜுனாஹ ஸில்ல மிர் ரஹ்மதி, அந்த பெற்றோர்களுக்காக அன்பு எனும் சிறகை அவ்விருவர்களுக்காகவும் தாழ்த்துவீராக என்று ஒரு கவிதை நயத்தோடு அல்லாஹ் உபதேசம் செய்கிறான். அவங்க ரெண்டு பேருக்கும் உங்களுடைய அன்பு என்ற சிறகை இரண்டு பேருக்கும் தாழ்த்துங்க சொல்லிவிட்டு, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி சொல்லிவிட்டு அந்த பிள்ளைகளுக்கு இன்னொரு உபதேசத்தை அல்லாஹ் செய்கிறான். வக்குல், அவர்களுக்காக கேளுங்கள், ரப்பீர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சஹீரா, அவர்களுக்கான பெற்றோர்களுக்கான செய்ய வேண்டிய பிரார்த்தனை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லித் தருகிறான். வக்குல், நீங்கள் கேளுங்கள், ரப்பீர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சஹீரா, நான் சிறுவனாக இருந்த பொழுது என்னுடைய பெற்றோர்கள் என்னை எவ்வாறு பராமரித்தார்களோ அதுபோன்று அவ்விருவருக்கும் அல்லாஹ் நீ அருள் புரிவாயாக என்று அல்லாஹ் இந்த பிரார்த்தனையை சொல்லித் தருகிறான். இந்த பிரார்த்தனையை நம்ம சாதாரணமாக கவனிச்சோம்னு சொன்னால் ஒரு பிள்ளை பெற்றோருக்காக செய்ய வேண்டிய பிரார்த்தனை என்று விளங்கிக் கொள்வோம். ஆனால் அல்லாஹ் இதில் கூடுதலான ஒரு விஷயத்தை மக்களுக்கு சொல்லித் தருகிறான். நான் சிறுவனாக இருந்த பொழுது என்னுடைய பெற்றோர்கள் என்னை எவ்வாறு பராமரித்தார்களோ, என்னை எப்படி வளர்த்தார்களோ, எனக்கு எப்படி உபதேசம் செய்தார்களோ, என்னை எப்படி நல்வழிப்படுத்தினார்களோ, பிரார்த்தனையிலே அல்லாஹ் குழந்தை வளர்ப்பை பற்றி போதனை செய்கிறான். நீங்க எப்படி உங்களுடைய பிள்ளைகளை பராமரிக்கிறீர்களோ அது போன்றுதான் உங்களுக்கு பிரார்த்தனை வரும். உங்களுடைய பிள்ளைகளை எது போன்று இறையச்சத்தோடு வளர்க்கிறீர்களோ அப்பொழுதுதான் உங்களுக்கு பிரார்த்தனை வரும். அல்லாஹ் இதுல கூடுதலாக எதை வலியுறுத்துகிறான்? நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும், அப்படி வளர்த்தீர்கள் என்று சொன்னால் அதனுடைய பிரதிபலன் என்ன? உங்களுக்காக பிள்ளைகள் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக வளருவார்கள். நீங்கள் முதுமை அடைந்து விட்ட பிறகு உங்களுக்கு நல்ல உபகாரங்களை செய்வார்கள். நீங்கள் முதுமை அடைந்து விட்ட பிறகு உங்களிடத்திலே மரியாதை முறையில் நடந்து கொள்வார்கள் என்று மார்க்கம் இதன் வாயிலாக நமக்கு ஒரு அம்சத்தை கற்றுத் தருகிறது. மேலும் இன்னொரு அம்சத்தை மார்க்கம் கற்றுத் தருகிறது. ஒரு மனிதன் மரணித்து விட்ட பிறகு இஸ் மாத்தி இன்சான நக்த இன்ஹு அமலஹு, மூன்று விஷயங்களை தவிர அவனை வேறு எதுவும் வந்து அடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தருகிறார்கள். இல்லமின் சலாசத்தி, மூன்று விஷயங்கள் தான் அவனை பின்தொடரும் அவன் மரணித்து விட்ட பிறகு. ஒன்று, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மின் சதகத்து ஜாரியா, ஒரு செய்யக்கூடிய நிலையான தர்மம் என்பது அவர் மரணித்து விட்ட பிறகு பின்தொடரும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஹவு இல்முஹு லியன்ஃபவு பிஹி, பிறருக்கு பயன் பெறுகின்ற கல்வியை யார் சொல்லித் தருகிறார்களோ அது அவர்களை பின்தொடரும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்தார்கள், அவ் வலதின் சாலிஹின் யதுஹு லஹு, சாலிஹான பிள்ளைகள் கேட்கக்கூடிய பிரார்த்தனை அவர்கள் மரணித்து விட்ட பிறகு, பெற்றோர்கள் மரணித்து விட்ட பிறகு அந்த சாலியான பிள்ளைகள் கேட்கக்கூடிய பிரார்த்தனை உங்களை வந்து அடையும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்தார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு பெற்றோர்களும் எதற்கா எதற்கு ஆசைப்படுகிறோம்?
நம்முடைய பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக வளர வேண்டும், தொழுகையாளியாக இருக்க வேண்டும், இறையச்சவாதியாக இருக்க வேண்டும், அல்லது உலக கல்வியிலோ மார்க்க கல்வியிலும் நற்பேறு பெற்றிருக்க வேண்டும். நாம் முதுமை அடைந்து விட்டாலோ நோய்வாய்ப்பட்டு விட்டாலோ நம்மை நல்ல முறையில் நம்முடைய பிள்ளைகள் பராமரிக்க வேண்டும். நாம் மரணித்து விட்ட பிறகு நமக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்முடைய பிள்ளைகள் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு பெற்றோர்களும் ஆசைப்படுகிறோம். யாருக்காவது மாற்று கருத்து இருக்குமா? என் பிள்ளை எனக்கு பார்க்கலனா பரவாயில்ல, துவா செய்யலைனா பரவாயில்ல, என்னை பராமரிக்கலைனா பரவாயில்ல. ஒவ்வொருவருக்கும் அந்த ஆசை இருக்கிறது. அப்படி ஆசைப்படுகின்ற நாம் நம்மை நம்முடைய பிள்ளைகள் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் நோய்வாய்ப்பட்டாலோ முதுமை அடைந்து விட்டாலோ நம்மை நல்ல முறையிலே பராமரிக்க வேண்டும். நாம் மரணித்து விட்ட பிறகு நமக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற நாம் அதற்காக நம்முடைய பிள்ளைகளிடத்திலே நாம் செலுத்தியது எதை? அன்பு செலுத்தினால் போதுமா? பாசம் செலுத்தினால் போதுமா? அவர்கள் பிள்ளைகளாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ அதை அனைத்தையும் பூர்த்தி செய்து விட்டால் போதுமா? இது அனைத்தையும் விட ஒரு முக்கியமான அம்சத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் இந்த மார்க்கத்தை போதித்திருக்க வேண்டும், இஸ்லாத்தை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்க வேண்டும், மார்க்க சட்டங்களை அவர்களுக்கு கற்றுத்தருக்க கற்றுத்தந்திருக்க வேண்டும். யாருக்கு யாருக்கு மார்க்கத்தை பற்றியான அறிவில்லையோ, யாருக்கு அல்லாஹ்வுடைய பயம் இல்லையோ, யாருக்கு இறையச்சம் இல்லையோ, யாருக்கு இஸ்லாம் என்றே என்னவென்று தெரியாமல் இருக்கிறார்களோ அவர்கள் எப்படி மார்க்கத்தை இந்த உலகத்திலே பேணி நடப்பார்கள், நல்லவர்களாக இருப்பார்கள்? இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய பிள்ளைகளுக்காக தீட்டுகிறோமே. நம்முடைய பிள்ளைகள் நல்ல பள்ளியிலே சேர்ந்து நல்ல வகுப்பிலே சேர்ந்து நல்ல முறையிலே தேர்ச்சி பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். படிக்க வைங்க, மாற்று கருத்து இல்லை. இந்த உலகத்திலே நல்ல வேலைகளுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நல்ல சம்பாதிக்கணும், நற்பேறு பெறணும், நல்லா வாழணும் என்று பல்வேறு திட்டங்களை தீட்டி அவனுடைய வாழ்க்கையை செதுக்குகிறீர்களே. அற்பமான நிலையில்லாத அழியக்கூடிய உலகத்திற்கு இவ்வளவு முயற்சிகளையும் திட்டங்களையும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக செய்கின்ற நீங்கள் இந்த உலகத்திலே அவன் தோர்த்துவிடக் கூடாது என்பதற்காக பலதரப்பட்ட யோசனைகளை செய்கின்ற நீங்கள் நாளை மறுமையிலே உங்களுக்கும் பயனளிக்க வேண்டும், அவனுக்கும் பயனளிக்க வேண்டும் என்று நாம் செய்த திட்டங்கள் என்ன? உங்களுடைய பிள்ளைகளிடத்திலே மார்க்கத்தை பற்றி பேசியிருக்கிறீர்களா? மார்க்க போதனைகளை செய்திருக்கிறீர்களா? மார்க்க கடமைகளை சொல்லியிருக்கிறீர்களா?
அப்படி நீங்கள் சொல்லவில்லை என்று சொன்னால், கற்றுத்தரவில்லை என்று சொன்னால், அந்த பிள்ளை உங்களை பார்த்து கொள்ளக்கூடிய, உங்களை பேணி நடக்கக்கூடிய, உங்கள் மரணத்திற்கு பிறகு உங்களுக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளையாக எப்படி வளரும்? அல்லாஹ் நாளை மறுமையிலே ஒவ்வொரு பெற்றோர்களையும் கேள்வி கேட்க மாட்டானா? பிள்ளைகள் என்பது மிக பெரும் அருட்கொடைகளாக வழங்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்னார்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், உங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகள் குறித்து நாளை மறுமையிலே விசாரணை செய்யப்படுவீர்கள். அதன் அடிப்படையிலே உங்க ஒவ்வொரு பெற்றோருக்கும் நாளை மறுமையிலே விசாரணை இருக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பிள்ளை செல்வத்தை வழங்கியிருந்தானே, அந்த பிள்ளை செல்வத்தை நீங்கள் எவ்வாறு வளர்த்தீர்கள்? மார்க்கம் கற்றுத்தந்த அடிப்படையிலே வளர்த்தீர்களா? அவனிடத்தில் அன்பு செலுத்தினீர்களா? இன்றைக்கு பெற்றோர்கள் எப்படி இருக்கிறாங்க? இரண்டு வகையான பெற்றோர்கள் இருக்கிறாங்க. ஒரு சில பெற்றோர்கள் அவன் எதை செய்தாலும் கடிந்து கொண்டே கடுமையை காட்டிக்கொண்டே இருப்பார்கள். இன்னொரு வகையான பெற்றோர்கள் அவன் எதை செய்தாலும் அவனிடத்திலே அன்பு செலுத்தக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். மார்க்கம் அப்படி நமக்கு கற்றுத்தருகிறதா? எதற்கு அன்பு செலுத்த வேண்டுமோ, எதற்கு அக்கறை செலுத்த வேண்டுமோ, எதை கடுமை காட்ட வேண்டுமோ, எதை மன்னித்து விட வேண்டுமோ, அது போன்று அனைத்தையும் பிரித்து பார்த்து சரியான முறையிலே வளர்த்தெடுக்கக்கூடிய கடமையை மார்க்கம் பெற்றோர்கள் மீது சுமத்தி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பெற்றோர்கள், ஒரு வகையான பெற்றோர்கள் அவன் செய்கின்ற சிறிய சிறிய தவறுகளையும் பெரிதுபடுத்தி அவன் மீது கடுமை காட்டி அந்த பிள்ளைகள் அவர்களுக்கு ஏதோ அடிமையை போன்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? பிள்ளைகளிடத்திலே மார்க்கத்தை சொல்லுக சொல்லித் தருகின்ற இடத்திலே அல்லாஹுடைய தூதரர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் பிரச்சாரத்தை செய்திருக்கிறார்கள். யாரிடத்திலேயோ கடுமையை காட்டி கடிந்து பேசி கோபத்தை காட்டி அடித்து மார்க்கத்தை வளர்த்தார்களா? மார்க்கத்தை சொன்னார்களா? மார்க்க சட்டத்தை சட்டத்திட்டங்களை சொல்லிக் கொடுத்தார்களா? அல்லாஹுடைய தூதரிடத்திலே வேலை செய்து கொண்டிருந்த பணியால் ஒரு சிறுவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரிடத்திலே பத்து ஆண்டு காலம் வேலை செய்தேன், அவர் ஒரு நாள் கூட என்னிடத்தில் கடிந்து பேசியதில்லை.
வேலை செய்யக்கூடிய வேலையாளிடத்திலே. அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிகள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நற்சான்று அளிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் தங்களுடைய தோழர்களையோ தங்களுடைய மனைவிகளையோ தங்களுடைய பிள்ளைகளையோ தன்னுடைய அடிமைகளையோ ஒரு நாள் கூட போர்க்களங்களை தவிர எதிரிகளை தவிர யாரையும் அல்லாஹ்வுடைய தூதர் அடித்ததில்லை. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம்? இன்னொரு வகை பெற்றோர்கள் அவன் செய்கின்ற தவறுகளை கூட அன்பு செலுத்தி பாராட்டி அதற்கு கூட கண்டிக்க தெரியாமல் கண்டிக்க முடியாமல் பாசத்தை கொட்டி வளர்க்கிறார்கள். அவன் பெரியவனாகியும் அந்த தவறுகளை தொடருகிறான், செய்கிறான். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்றாங்களே, அது போன்று அவன் சிறு பிள்ளையிலிருந்து அவன் போன போக்கிலே விட்டு அவன் வாலிபத்தடைந்த பிறகும் இளைஞனாகிவிட்ட பிறகும் அவன் பெரியவனாகிவிட்ட பிறகும் மார்க்கம்னா என்னன்னு தெரியல. அல்லாஹ் நமக்கு அழகாக பாடம் நடத்துகிறான் திருமறையின் வாயிலாக. ஒரு நல்லடியார் தன்னுடைய பிள்ளையை எப்படி உபதேசித்தார் என்று பாடம் நடத்துகிறான். பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் சிந்தித்து பாருங்கள், நம்முடைய பிள்ளைகளிடத்திலே மார்க்கம் சம்பந்தப்பட்ட உபதேசங்களை நாம் செய்திருக்கிறோமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே லுக்மான் என்ற ஒரு நல்ல அடியாரை அறிமுகப்படுத்துகிறான். அவர் குறித்து திருமறையில வேறு எதை பற்றியும் அல்லாஹ் பேசவில்லை. மனித குலத்திற்கு வழிகாட்டியாக அனுப்பப்பட்டதுதானே வேதம், திருக்குரான். அந்த திருமறையிலே அல்லாஹ் ஒரு நல்லடியாரை பற்றி பேசுகிறான். அந்த நல்லடியார் தொழுததை பற்றி அல்லாஹ் பேசவில்லை, மார்க்க பிரச்சாரங்களை பற்றி செய்ததை பற்றி பேசவில்லை, அவர் செய்த இன்ன பிற நற்காரியங்களை பற்றியோ தீமையை பற்றியோ பேசவில்லை. அவர் குறித்து அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பேசுகிறான். அவர் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசங்களை பற்றி பேசுகிறான். அல்லாஹ் இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் பாடம் நடத்துகிறான். உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், அவர்களை நல்வழிப்படுத்துங்கள். எது போன்று தெரியுமா? லுக்மான் என்ற நல்லடியாரை பற்றி உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அந்த நல்லடியார் தன்னுடைய திருமறையிலே தங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்த உபதேசத்தை பாருங்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், வைஸ் கால லுக்மான் லி அன்பிஹி வஹிய யாக்கூ.
லுக்மான் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்யும் பொழுது, யா புனைய, என் அருமை மகனே, லா தஷ்ருக்கு பில்லா, அல்லாஹ்விற்கு நீ ஒருபோதும் இணை வைத்து விடாதே. இன்ன ஷிர்கலில் முல் அலீம், அல்லாஹ்விற்கு இணை வைப்பது என்பது மிக பெரும் அநீதியாக இருக்கிறது. இன்றைக்கு சொல்லுங்கள், நாம் ஏகத்துவத்தில் இருக்கிறோம், தௌஹீதில் இருக்கிறோம். எத்தனை பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே ஷிர்கை குறித்து பேசியிருக்கிறோம், ஷிர்கை குறித்து விளக்கி இருக்கிறோம்? ஒரு காலம் இருந்தது, என்னுடைய பெற்றோர்கள் என்னுடைய மூதாதையர்கள் முஸ்லீம், நாம் அதனால் முஸ்லீம் என்று, எதற்கு முஸ்லீமாக இருக்கிறோம் என்றே தெரியாமல் முஸ்லீம்களாக இருந்த ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கு பிள்ளைகளிடத்தில் கேட்டு பாருங்கள், ஒவ்வொரு பெற்றோரும் உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் கேட்டு பாருங்கள், நாம் ஏன் முஸ்லீமாக இருக்கிறோம், நாம் ஏன் ஏகத்துவத்தில் இருக்கிறோம், நாம் ஏன் அல்லாஹ்விற்கு இணை வைக்க கூடாது என்று அவர்கள் சரியான முறையிலே விளங்கி அல்லாஹ்விற்கு இதனால் இணை வைக்க கூடாது, இதனால் நாம் முஸ்லீமாக இருக்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் பெற்றோர்களாக ஜெயித்து விட்டீர்கள், குழந்தை வளர்ப்பில் ஜெயித்து விட்டீர்கள். உங்கள் பிள்ளைகள், என்னுடைய அப்பா தௌஹீதில் இருக்கிறாரு, எங்க அம்மா தௌஹீதில் இருக்கிறாங்க, எங்க தாத்தா பாட்டி முஸ்லீம்களாக இருந்தாங்க, அதனால் நான் முஸ்லீமாக தௌஹீதாக இருக்கிறேன் என்று சொன்னால் நீங்கள் குழந்தை வளர்ப்பில் தோர்த்து விட்டீர்கள். என்ன படிச்சான்னு பார்க்கிறோம் ஸ்கூல்ல, என்ன மார்க் வாங்கினான்னு பார்க்கிறோம், சரியான முறையில் டியூஷன் போறானான்னு பார்க்கிறோம். என்றைக்கு அல்லாஹ்வுடைய சட்டங்களை கொள்கைகளை உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் பேசியிருக்கிறீர்கள்? பேச கடமைப்பட்டிருக்கிறீர்கள் ஒவ்வொரு பெற்றோர்களும். மார்க்க கொள்கைகளை ஒவ்வொரு பெற்றோர்களும் உங்களிடத்தில் பிள்ளைகளிடத்திலே போதனை செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு காலத்திலும் ஏன் நபிமார்கள் வந்தார்கள்? குறிப்பிட்ட அந்த நபிமார்களுடைய காலம் வரை அந்த ஏகத்துவத்திலே மக்கள் இருந்தார்கள், அந்த கொள்கையிலே மக்கள் இருந்தார்கள். அதற்கு பிறகு நபிமார்கள் மரணித்து விட்ட பிறகு சிறிது சிறிதாக அந்த இடத்திலே ஷைத்தான் புகுந்து அவர்களை வழி தவறச் செய்து ஷிர்கிலே தள்ளிவிட்டான். ஏகத்துவத்தின் தந்தையாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏகத்துவத்தை சொல்ல வந்தார்கள், ஏகத்துவத்தை சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே தங்களுடைய பிள்ளை வளர்த்தெடுத்தார்கள். ஆனால் அந்த சந்ததிகளில் வந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏகத்துவத்தை சொல்லும் பொழுது காபாவிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சிலை வைக்கப்பட்டிருந்தது. ஏன்னா அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு கொள்கையுடைய தாக்கங்கள் இல்லை.
உங்களுடைய பிள்ளைகளிடத்திலே கொள்கையை சொல்லுங்கள், லா இலாஹா இல்லல்லாஹை உபதேசம் செய்யுங்கள், அதை சொல்லி வளருங்கள். அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் செய்த உபதேசத்தை சொல்லி காட்டுகிறான். யா புனைய, என் அருமை மகனே, இன்னஹா இன் தக்கு மித்காலு ஹப்பதி மின் ஹர்தலி ஃபதகுன் ஃபி சஹரதி அவு ஃபி சமாவாதி அவு ஃபில் அர்ல். கடுகு விதை அளவிற்கு ஒரு அற்பமான பொருள் இருந்து அது பாறைகளுக்கு உள்ளாகவோ அல்லது வானம் பூமி என்று அது எந்த இடத்தில் இருந்தாலும் அது அல்லாஹ் அதை கொண்டு வருவான். இறையச்சத்தை அல்லாஹ்வுடைய பயத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்தார்கள். இன்றைக்கு தவறுகள் செய்யக்கூடிய பிள்ளைகளிடத்தில் நாம எப்படி நடந்துக்கிறோம்? கடிந்து பேசி அடித்து அவனை அவமானப்படுத்தி ஒரு பயத்தை உருவாக்கிடுறோம். யாருடைய பயத்தை? பெற்றோருடைய பயத்தையோ அல்லது ஆசிரியர்களுடைய பயத்தையோ அல்லது சகோதரர்களுடைய பயத்தையோ, இது போன்ற பயத்தை உருவாக்குறோம். அந்த பிள்ளைகள் எப்படி வளர்கிறார்கள்? பெற்றோர்கள் பார்க்காம தவறு செய்யணும், ஆசிரியர்கள் பார்க்காம தவறு செய்யணும், சகோதரர்கள் பார்க்காம தவறு செய்யணும். நம்மை கண்டிக்கக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னால் தவறுகளை செய்யக்கூடாது, அவர்களுக்கு பின்னால் போய் செய்யலாம் என்று நாம் வளர்க்கிறோம். எத்தனை பிள்ளைகளிடத்திலே பெற்றோர்கள் பேசியிருக்கிறோம். அப்பா பார்க்கலனாட்டியும் அம்மா பார்க்கவில்லை என்றாலும் ஆசிரியர்கள் பார்க்கவில்லை என்றாலும் இந்த உலகத்திலே யார் பார்க்கவில்லை என்றாலும் அல்லாஹ் உன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்று எத்தனை பிள்ளைகளிடத்திலே பெற்றோர்கள் பேசியிருக்கிறீர்கள், இறை அச்சத்தை போதித்திருக்கிறீர்கள். அல்லாஹ் பாடம் நடத்துகிறான். அல்லாஹ்வுடைய பயத்தை இது போன்று உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏற்படுத்துங்கள் என்று அல்லாஹ் பாடம் நடத்துகிறான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் வாயிலாக அவர் பயன்படுத்துகிற வார்த்தையை பாருங்க. கடுகு விதை அளவிற்கு ஒரு பொருள் இருந்தாலும், அது அற்பமானதாக இருந்தாலும், அது பாறைகளுக்குள்ள இருந்தாலும், வானம் பூமி அது எங்கிருந்தாலும் அல்லாஹ் அதை கொண்டு வருவான் என்று அல்லாஹ்வுடைய பயத்தை அவர்கள் போதித்தார்கள். இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் அந்த இறையச்சத்தை போதனை செய்கிறோமா? அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், யா புனையே, என் அருமை மகனே, அகீமுஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்டு. இன்றைக்கு எத்தனை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை தொழுகைக்காக அழைத்து வருகிறார்கள், தொழுகையை பயிற்சியாக்குகிறார்கள். முதலிலே பெற்றோர்களுடைய பல பெற்றோர்களுடைய வாழ்க்கையிலே தொழுகை காணாமல் ஆகியிருக்கிறது. பல பெற்றோர்களிடத்திலே தொழுகை அலட்சியமாக்கப்பட்டிருக்கிறது.
எத்தனை பிள்ளைகளிடத்திலே பெற்றோர்கள் தொழுகை என்பது ஒரு கடமையாக இருக்கிறது, தொழுகை சரியான முறையில் நிலைநாட்ட வேண்டும், தொழுகைக்காக தன்னுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து தொழுகை பயிற்சி படுத்தி இருக்கிறீர்கள். படிக்கலனா கேட்கிறோம், சரியான நேரத்தில் ஸ்கூலுக்கு போலனா கேட்கிறோம், சரியான முறையில் டியூஷனுக்கு போலனா கேட்கிறோம். ஃபசர் தொழுதியா, லுஹர் தொழுதியா, ஐ நேர தொழுகை சரியான முறையில் நீ நிறைவேற்றினாயா? எத்தனை பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை கண்காணிக்கிறோம். நாம் எத்தனை பேர் தொழுகிறோம்? அந்த தொழுகைக்கு தங்களுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து பிள்ளைகளையும் தொழுகையாளியாக எப்பொழுது மாற்றியிருக்கிறோம்? அடுத்து அவர் உபதேசம் செய்கிறார், வஅம்ர பில் மாரூஃப் வன்ஹவுன அனில் முன்கர், நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவனாக இரு. பிள்ளைகளுக்கு தாவா பணியை குறித்து உபதேசம் செய்கிறார். நீ செய்கின்ற நன்மையை மக்களிடத்திலே ஏவ ஏவக்கூடியவனாக இரு, நீ பார்க்கக்கூடிய தீமைகளை தடுக்கக்கூடியவனாக இரு. எத்தனை பெற்றோர்கள் உபதேசம் செய்கிறோம். அடுத்து அவர் உபதேசம் செய்கிறார், வஸ்பிர் அலாமா அசாபக இன்ன தாலிக மின் அருமுல் உமூர். உனக்கு ஏற்படுவது எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விற்காக அதை பொறுத்துக்கொள், இதுதான் உறுதிமிக்க காரியமாக இருக்கிறது என்று அவர் தன்னுடைய பிள்ளைக்கு உபதேசம் செய்கிறார். இன்றைக்கு சின்ன சின்ன இழப்புகளையும் சோதனைகளையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் உயிரை மாய்க்கக்கூடிய தற்கொலைக்கு பிள்ளைகள் முயற்சிக்கிறார்களே, எதற்காக முயற்சிக்கிறார்கள்? சிறு இழப்புகளையும் சந்திக்க முடியவில்லை, சிறு சோதனைகளை அவர்களால் சந்திக்க முடியவில்லை. அவர் அழகான முறையில் உபதேசம் செய்கிறார், உனக்கு ஏற்படுவதா எதுவாக இருந்தாலும் அதை அல்லாஹ்வுக்காக பொறுத்துக்கோ, அதுதான் உறுதிமிக்க காரியமாக இருக்கிறது. நாம் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் பேசுகிறோமா? உனக்கு எது வந்தாலும் சரி, அது அல்லாஹ்வினுடைய நாட்டத்தினால் வருகிறது. உனக்கு ஏற்படுகின்ற வெற்றியாக இருந்தாலும் சரி, உனக்கு ஏற்படுகின்ற சோதனையாக இருந்தாலும் சரி, இது அல்லாஹ்வின் நாட்டத்தினால் உனக்கு எழுதியிருக்கக்கூடிய விதியின் அடிப்படையினால் தான் நடக்கிறது என்று பேசுகிறோமா? இதையெல்லாம் அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் வாயிலாக கற்றுத்தருகிறான். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு தொழுகை குறித்து உபதேசம் செய்யுங்கள், இணை வைப்பை குறித்து உபதேசம் செய்யுங்கள், நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய மகத்தான தாவா பணியை குறித்து உபதேசம் செய்யுங்கள், அல்லாஹ்வின் நாட்டத்தினால் தான் எல்லாம் நடக்கிறது என்று உபதேசம் செய்யுங்கள். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வலா தஸ்இர் ஹத்தகலின் நாசி வலா தம்சஃபில் அர்ல். மனிதர்களை விட்டு உன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளாதே, பூமியிலே கர்வமாக நடக்காதே. தன்னுடைய மகனுக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் உபதேசம் செய்கிறார்.
இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளிடத்திலே சொல்லித் தருகிறோமா? சிறு பிள்ளைகளிலிருந்து நாம் வளர்த்தெடுக்கிறோமா? பெற்றோர்களிடத்திலே, பெரியோர்களிடத்திலே, வயதில் மூத்தோரிடத்திலே மரியாதையாக, அழகாக, நளினமாக நடந்து கொள். உன்னோடு வயதில் குறைவானவர்களாக இருக்கக்கூடியவரிடத்திலே அன்பு செலுத்து, நளினமாக நடந்து கொள் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு நற்பண்புகளை போதிக்கிறோமா? பெற்றோர்களுக்கு யாருடையாவது சண்டை இருக்கும், பிள்ளைகள் அவரிடத்துல பேசுவாங்க, உடனே பெற்றோர் கண்டிப்பாரு, அவன் கூடலாம் எதுக்கு பேசுற, இது மார்க்கம் உப உபதேசிக்கிறதா, இப்படிதான் மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறதா? அழகான முறையிலே மனிதர்களை விட்டு உன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளாதே, கர்வமாக நடக்காதே என்று உங்களுடைய பிள்ளைகளுக்கு உபதேசிக்குமாறு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் வாயிலாக அல்லாஹ் பாடம் நடத்துகிறான். இப்படி ஏராளமான அம்சங்களை, நற்பண்புகளை நீங்கள் குழந்தை வளர்ப்பில் கடைபிடித்தால்தான், மார்க்கத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்தால்தான், மார்க்க அடிப்படையிலே இறையச்சவாதிகளாக, கொள்கைவாதிகளாக உங்களுடைய பிள்ளைகளை வளர்த்தெடுத்தால்தான், நீங்கள் முதுமையை அடைந்தாலோ நோய்வாய்ப்பட்டாலோ அவர்கள் உங்களை நல்ல முறையிலே அல்லாஹ்விற்கு பயந்து உங்களை பேணுவார்கள், நல்ல முறையிலே அரவணைப்பார்கள். அல்லாஹ் சொல்கிறானே, அன்பு என்னும் சிறகை அவர் இருவர்களுக்காகவும் தாழ்த்துவீராக என்று அவர்கள் உங்களுடைய உங்களுக்காக அன்பை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் உங்களுடைய மறுமை வெற்றியாக எது இருக்கிறதோ அதற்காக அவர்கள் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் அடிப்படையிலே நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய பெற்றோர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.